ஹலோ குட்டீஸ், welcome to Nila's Moral Stories. இன்னைக்கான ஸ்டோரி என்னென்னா, ஞானி அவரோட குரு யாருன்னு சொன்ன கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அவர் சொன்ன ரெண்டாவது கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஞானியோட ரெண்டாவது குரு யாருன்னு கேட்டால் ஒரு நாய் தான். அது என்ன கதைனா, ஒரு நாள் ஞானி வந்து ஒரு ரொம்ப தாகமாக இருக்கிறங்காட்டி ஒரு நதிக்கு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ அங்கே ஒரு நாயும் வருது. நாயும் தண்ணி குடிக்கலான்னு போய் எட்டி பார்க்குது. அதோட நிழல் வந்து அந்த தண்ணியில் தெரியுது. உடனே ஓ அங்கே ஏதோ நாய் இருக்காட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு பின்னாடி வந்துடுது. மறுபடியும் முன்னாடி போகுது, மறுபடியும் அதோட பிம்பத்தை பார்க்குது, உழைக்குது, பின்னாடி வந்துடுது. இதே மாதிரி கொஞ்ச நேரம் பண்ணிட்டு இருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு மறுபடியும் போய் தண்ணிக்குள்ளே இறங்கி தண்ணி குடிக்குது. இதை பார்த்துட்டு இருந்த குருவுக்கு தோணுச்சான், ஒருத்தன் எவ்வளோதான் பயம் இருந்தாலும் தைரியத்தோட காரியத்தில் இறங்கினா தான் எதையும் சாதிக்க முடியும். பயத்தை போக்கணும்னா தான் தைரியத்தை வர வைக்க முடியும். தைரியமாக இருந்தால் தான் வெற்றி நம்மளை அடையும் அப்படின்னு அந்த நாய்க்கிட்டேருந்து தெரிஞ்சிட்டேன். அதனால் என்னோட ரெண்டாவது குரு அந்த நாய் தான் அப்படின்னு சொன்னாராம். Thank you.